அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய அடுத்து வரக்கூடிய எஸ் எக்ஸாமுக்கு இப்போ இருந்தே காலணும் டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி லா வீடியோ கிளாஸஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுதான் இந்த வீடியோ தொகுப்பில் வந்து முக்கியமாக பார்க்க போகிறோம். அதே மாதிரி டிபார்ட்மெண்ட் கோட்டா எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்முடைய அகாடமி வந்து டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி லா கிளாஸ் எல்லாமே காண்டக்ட் பண்ணோம். அதில் I P C, C R P C, I E A, P S O, police administration இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட லா கிளாஸ் எல்லாமே வந்து நம்ம ஓரளவு வந்து கவர் பண்ணி கொடுத்து டெஸ்ட் பேஜுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி இந்த வருஷம் அடுத்து வரக்கூடிய எஸ்ஐக்கு வந்து நிறையா காவல்துறை சொந்தங்கள் வந்து கேட்டிருந்தீங்க, சார் கிளாஸ் எப்போ ஸ்டார்ட் பண்ணுவீங்க, மற்ற அகாடமி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படி மாதிரி கேட்டிருந்தீங்க. அதன் அடிப்படையில் நம்முடைய காவல்துறை சொந்தங்கள் வேண்டுகோள் இணங்க நம்ம இந்த கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த கிளாஸில் வந்து இப்போ எல்லாமே வந்து புதுசாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஐபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎன் பிஎன்எஸ் பாரதிய நியாய சங்கீதா, அதே மாதிரி வந்து சிஆர்பிசியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய நாகரிக் சுரக்ஷா, அதே மாதிரி இந்திய சாட்சிய சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட்ஸை வந்து பாரதிய சசியா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றிருக்காங்க. இதில் ஏகப்பட்ட மாற்றங்கள் வந்து இருந்தாலும் கூட அது போலீஸாக நமக்கு என்ன வேணுமோ அது எல்லாமே வந்து நம்ம தேடி தேடி படிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி பாரதிய நியாய சங்கீதா அந்த லா அந்த இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய டிபார்ட்மெண்ட் கோட்டா குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். காவல்துறை சொந்தங்கள் எல்லாம் பார்த்துட்டு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிட்டு தான் இருந்தீங்க. சட்டம் என்பது ஒரு பூனை, அது வந்து பார்த்தீங்கன்னா பாய்ந்து குடித்த எலிகளை விட பதுங்கி இருந்து குடித்த பால் தான் வந்து அதிகம். அது மாதிரி லா வந்து I P C, C R P C, I E A, P S O, police administration இது எல்லாமே வந்து காவல்துறை சொந்தங்களுக்கு வந்து மிக மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருந்து ஒர்க் பண்ணாலுமே நமக்கு ஃபைனலாக வந்து எஸ் எக்ஸாமுக்கு உதவக்கூடியது வந்து லா மட்டும்தான். லாவை நம்ம நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்து நம்மளால் வந்து போக முடியும், மூவ் ஆன் ஆகிடலாம். அதன் அடிப்படையில் நம்ம லா கிளாஸ் வந்து எப்படி செட் பண்ண போகிறோம், ஆல்ரெடி வந்து டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் வந்து எப்படி நம்ம நடத்தணும், அந்த வீடியோ தொகுப்பு எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வந்து இருக்கும். இந்த வீடியோ தொகுப்பில் இப்போ ஐபிசி, சிஆர்பிசி, ஐஇஏ இந்த மூ மூணு எண்ணம் இருக்குது. இந்த மூணு எண்ணத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐபிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ புதுசில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி பதினோரு செக்ஷன் இருந்துச்சு. இப்போ முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு சம்திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சிஆர்பிசிலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் இருக்குது. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய சசியா அப்படிங்கிற மாதிரி வந்து மாற்றிட்டாங்க. அதனால ஓல்டு படிக்கவா நியூ படிக்கவா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இப்போ பில் வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க, அது வந்து இன்னும் இது பண்ணல. அது மேபி பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து புதுசாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி ப்ரீ ம மற்ற அகாடமிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நியூ லாவை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுமே வந்து அதான் ஃபாலோ பண்ண போகிறோம். ஓல்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து நமக்கு தெரியும், ஐபிசி வந்து ஒரு ஐநூற்றி பதினோரு செக்ஷன் இருந்துச்சு. சிஆர்பிசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நானூற்றி எண்பத்தி நாலு செக்ஷன் இருந்துச்சு. பிஎஸ்ஓ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு இருந்துச்சு. அதே மாதிரி ஐஇஏ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி செவன் சம்திங் இருந்துச்சு. இது எல்லாம் தாண்டி நம்ம இப்போ புதுசாக தான் படிக்க போகிறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரியா?
அப்போ நீதிமன்ற மொழி குறித்து இந்திய அரசமைப்பு சட்டம் விதி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுது நீதிமன்ற அந்த மொழி குறித்து. அதே மாதிரி புதிய சட்டங்களை கொண்டு வருவது குறித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ரன்பீர் சிங் அவரோட தலைமையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அமைச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவங்க வந்து அந்த அறிக்கையை வந்து சமை கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா நாடாளுமன்ற மழைக்கால தொடர் மழைக்கால தொடரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து இந்த மசோதாக்களை வந்து பார்த்தீங்கன்னா முன் மொழிஞ்சிருப்பாங்க. ஓகே, அதே மாதிரி இந்த இதனுடைய நிலைக்குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரிஜ்லால் இருக்கிறார். அவர் பிரிஜ்லால் இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய தலைவர். உள்துறை செயலாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஜய் பல்லா. இது போக இப்போ மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து I P C, C R P C, I E A, P S O. P S O வந்து மாறாது. ஏன்னா பிஎஸ்ஓ வந்து நம்ம தமிழ்நாடு காவல்துறையை சார்ந்தது. பிஎஸ்ஓ நாற்பத்தி ஏழு அத்தியாயம் எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு ஆணையில் வந்து அவைலபிளாக இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டுமே படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. அசிய ஒரு grade two P C, grade one P C, head constable and S S I, S I அவங்களுக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் வந்து பிஎஸ்ஓவில் வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ சிஆர்பிசி ஐபிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபது அதெல்லாம் இப்போ வந்து மாறும். அதே மாதிரி நைன்டீன் செவன்டீன் த்ரீல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருத்தப்பட்ட குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு வந்து உருவாக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஜஸ்ட் தெரிஞ்சால் மட்டும் போதும், ஃபுல்லாக படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. அதே மாதிரி இப்போ ஐபிசியில் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு அத்தியாயம், அதே மாதிரி ஐநூற்றி பதினோரு செக்ஷன் வந்து அவைலபிளாக இருந்துச்சு. இப்போ புதுசாக புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்திருக்க பிஎன்எஸ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு செக்ஷனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. நிறைய செக்ஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீவ் பண்ணிட்டாங்க. ஒரு சில செக்ஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸாக நமக்கு வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஐபிசியில் எட்டு செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரிச்சு பிரித்து விட்ருக்காங்க. எட்டு பிரிவுகளாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்க்கப்பட்டு சேர்க்கப்பட்டுள்ளது. நூற்றி எழுபத்தி ஐந்து திருத்தங்கள், இரு இருபத்தி ரெண்டு நீக்கங்கள் மற்றும் ஐஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டில் வந்து நூற்றி எழுபது பிரிவுகள், நூற்றி அறுபத்தி மூணு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அப்போ ஐபிசியை பொறுத்த மட்டும் வந்து முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஐஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி மூணு செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நூற்றி எழுபது இருந்துச்சு, இப்போ நூற்றி அறுபத்தி மூணு செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி மூணுக்கு பதில் நூற்றி ஆறு பிரிவுகளை வந்து மா மாற்றப்படுகின்றன. நூற்றி அறுபது செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்திய தண்டனை சட்டம் முந்நூற்றி எழுபத்தி ஆ முந்நூற்றி எழுபத்தி ஏழாவது பிரிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்கப்படுது. நூற்றி இருபத்தி நாலு ஏ சட்டப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றப்பட்டு புதிய சட்டத்தில் வந்து நூற்றி ஐம்பதாவது பிரிவாக வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. அதாவது ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏவை வந்து செக்ஷனை மாற்றி நூற்றி ஐம்பதாவது பிரிவாக வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து மிக மிக முக்கியமானது. நம்ம ஃபஸ்ட்டு மாதிரியே நினச்சிட்டு கூடாது. ஓல்டு சிலபஸ், அதாவது ஓல்டு லா வேறு, இப்போ நியூ லா வேறு. நியூ லாவில் நிறையா கிரிட்டிசிஸ் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி தேச துரோகம் என்பது இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடு ஆபத்து விளைவித்தல் என மாறுகிறது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த தேச துரோகம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதையெல்லாம் மாற்றி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு வந்திருக்காங்க இந்த புதிய பாரத பாரதிய நியாய சங்கீதத்தில். ஓகே, அதே மாதிரி ஐபி செக்ஷன் முந்நூற்றி இருபது வந்து முந்நூற்றி ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலை குற்றமாக இருந்துச்சு. அதை வந்து இப்போ நூற்றி ஒன்றாவது பிரிவுக்கு வந்து மாற்றிட்டாங்க. செக்ஷன் ஃபோர் டுவெண்ட்டி ஒருத்தரை வந்து ஏமாத்துறது ஃபோர் டுவெண்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செக்ஷன் முந்நூற்றி பதினாறாக வந்து மாற்றிட்டாங்க. அதே மாதிரி ஆபத்தான மாற்றங்கள் the unlawful activities preservation act one nineteen sixty seven படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏற்கனவே இருந்தது தான். இருந்ததை வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு நூற்றி பதினாறு கிளாஸ் ஒன்றில் சிக்ஸ் ஏல வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை கரங்களில் வந்து கூடுதல் அதிகாரம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி புதிய சட்டப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கை விலங்கிடுவது உரிமை மீறல் அல்ல. அதாவது நிறைய கேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த செயின் மாட்டி கொண்டு போவாங்க, அது வந்து உரிமை மீறல் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து புதுசு புதிய லால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதே மாதிரி ஆங்கிலேய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட சட்டம் ஐபிசி, சிஆர்பிசி, ஐஏ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக மாறிடுச்சு. ஐபிசின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து பி பிஎன்எஸ் என்னன்னா பாரதிய நியாய சங்கீதா. அதே மாதிரி சிஆர்பிசி பாரதிய நகரிக் சுரக்ஷா சங்கீதா. அதே மாதிரி ஐஇஏ பாரதிய சக்ஷா சங்கீதா சக்ஷா சன்ஷியா. ஸோ இந்த மாதிரி மூணு டைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிரிச்சிட்டாங்க. இந்த பேர் கேட்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து வாயில கூட வராது. பட் இருந்தாலுமே நம்ம வந்து ஸ்டில் படிக்க தான் செய்ய செய்யணும். அந்த கட்டாயத்தில் வந்து நம்ம வந்து தள்ளப்பட்டிருக்கோம். ஓகே, அதே மாதிரி இந்த புதிய மசோதாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட மாற்றங்கள் வந்து இருக்குது, திருத்தங்கள் இருக்குது. இது எல்லாமே நமக்கு வந்து தேவை தான். என்னென்ன திருத்தங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம தெளிவாக பார்க்கணும். அதே மாதிரி இப்போ பி இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் அதில் வந்து ஒரு சில வார்த்தைகள் வந்து புரியாமல் இருக்கும் இங்கிலீஷ் வார்த்தைகள், அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாற்றி கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த லா பில் பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கிளியராக பார்த்துடலாம். அதே மாதிரி ஐபிசியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்கப்பட்ட சட்டங்கள் இருபத்தி ரெண்டு சட்டங்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. சட்டத்தில் வந்து என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தஞ்சு மாற்றங்களை வந்து கொண்டு வந்திருக்காங்க. புதிய செக்ஷன் நியூவாக வந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய செக்ஷன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எட்டு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி சிஆர்பிசியில் நீக்கப்பட்ட சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது சட்டங்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி சட்ட மாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது செக்ஷன் வந்து மாற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி புதிய சட்ட பிரிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது புதிய பிரிவுகளை வந்து சேர்க்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன் ஐஇஏ இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட், இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீக்கப்பட்ட சட்டங்கள் வந்து ஐந்து, புதிய பிரிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு இருக்குது. புதிய பிரிவு சேர்த்திருப்பாங்களா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து விபத்து, மரணம், திருமணம் இந்த மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடிய கிரைமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்ட மாற்றங்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதையுமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறதான் செய்யணும். இப்போ பிஎன்எஸ் ஐபிசியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு அத்தியாயம் இருக்குது. முன் முந்நூற்றி ஐம்பத்தாறு செக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிஎன்எஸ்எஸ் அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு அத்தியாயம் இருக்குது. அதில் ஐநூற்றி முப்பத்தி மூணு செக்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி பிஎஸ் பாரதிய சுரக்ஷா சகியா அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு அத்தியாயம் இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எழுபது பிரிவுகள் வந்து அதில் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ செக்ஷன் அதே மாதிரி இந்த லா இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படிக்கக்கூடிய காவல்துறை சொந்தங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து நிறையாவே இருக்குது, இன்னும் கால்புற கூட ஆகலை. ஸோ இப்போ இருந்தே படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக நம்ம அடுத்தடுத்த சுச்சுவேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பிக்கப் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். காவல்துறை சொந்தங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ உங்களுக்கு தேவையான ஆடியோ கிளாஸஸ், வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கு நான் வந்து ஃபார்வர்ட் பண்ணுவேன். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.